முதலமைச்சர் என்ற அதிகார நாற்காலியில் எதிர்பாராத விதமாக அமர்ந்துவிட்ட ஜானகி அதை தக்க வைத்துக் கொள்ளும் படபடப்பில் முட்டி மோதி கொண்டிருந்தார். முதலமைச்சர் என்ற அதிகார நாற்காலியில் அமர்ந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் ஜெயலலிதா அதை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆவேசத்தில் மல்லு கட்டி கொண்டிருந்தார். ஜானகியின் போராட்டத்திற்கு 3 பேர் நம்பிக்கை முனைகளாக இருந்தனர். ஜெயலலிதாவின் போராட்டத்திற்கு 3 பேர் முளையாக திகழ்ந்தனர். இவர்கள் உருட்டிய பகடையில் தமிழக அரசியல் பரமபதம் ரணகலமாக காட்சியளித்தது. ஜானகி அணியின் அதிரடி ஆட்டம். முதலமைச்சர் ஜானகி தனது ஆட்சியை ஆதரிப்பவர்களுக்கு எதையும் தரத் தயார், டெல்லியில் யார் காலிலும் விழத் தயார், ராமாவரம் தோட்டத்தில் குவித்து வைக்கப்பட்டிருக்கும் பணமூட்டைகளை எவ்வளவு வேண்டுமானாலும் அவிழ்க்க தயார் என்று எதற்கும் தயார் நிலையில் இருந்தார் ஜானகி. ஜானகி அணியின் சலுகை பேரங்களுக்கு அடிபணியாத எம்எல்ஏக்களுக்கு மிரட்டல்கள் விலையாக வைக்கப்பட்டன. அன்றைய சபாநாயகரான PH பாண்டியனை கைக்குள் வைத்திருந்த ஜானகி அணி தங்களை ஆதரிக்கவில்லை என்றால் கட்சி மாறி என்று பட்டம் சூட்டி எம்எல்ஏ பதவியை பறித்து விடுவோம் என்று ஜெயலலிதா அணி எம்எல்ஏக்களை மிரட்டி பார்த்தது. அதற்கு மசியாதவர்களை வழிக்கு கொண்டு வர போலீஸ் பட்டாளம் ஏவிவிடப்பட்டது. அதற்கும் பணியாத எம்எல்ஏக்களின் மனைவிமார்களுக்கு பணக்கட்டுகளை காட்டி மனமாற்றம் செய்யப்பட்டது. இவை அனைத்தையும் தாண்டிய சக்தி வாய்ந்த அஸ்திரமாக மீண்டும் ஒரு சமரச திட்டம் உருவாக்கப்பட்டது. அதில் நாவலர் நெடுஞ்செழியனுக்கு துணை முதலமைச்சர் பதவி, மற்றவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் உறுதி என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் ஜெயலலிதாவை விட்டு நிரந்தரமாக ஒதுங்க வேண்டும், ஜெயலலிதாவை நிரந்தரமாக ஒதுக்க வேண்டும் என்று ஒரு நிபந்தனையும் விதிக்கப்பட்டது. இந்த சமரச திட்டத்தை எடுத்துக்கொண்டு வீடு வீடாக போனவர் ஜானகியின் சகோதரரான நாராயணன் என்ற மணி. நாவலரிடமும் பண்ருட்டி ராமச்சந்திரனிடமும் போய் இதை சொன்னபோது அவர்கள் மரியாதையாகவே நாராயணனை துரத்தி அடித்தனர். ஜானகியின் தூது, கருணாநிதியின் மறுப்பு. கட்சியின் முக்கிய புள்ளிகள் சிலர் ஆரம்பத்தில் எந்த பக்கமும் சாயாமல் நடுநிலை மாயையில் சிக்கியிருந்தனர். அவர்களில் முக்கியமானவர் முன்னாள் சபாநாயகரான க. ராஜாராம். இந்தியாவில் அப்போது இருந்த சமஸ்தானத்து மன்னர்கள், திவான்கள், பகதூர்கள், டெல்லி அரசியலில் ஆதிக்கம் செலுத்துபவர்கள் என்று பெரிய இடங்களில் செல்வாக்கு பெற்றவர். அவரும் ஜானகி அணியா ஜெயலலிதா அணியா என்ற குழம்பிய நிலையில்தான் இருந்தார். அந்த நேரத்தில் ஹைதராபாத் சென்றிருந்த ராஜாராமை அங்கு முகாமிட்டிருந்த ஜனாதிபதி வெங்கட்ராமன் சந்திக்க வர சொன்னார். சந்திக்க போன ராஜாராமிடம், நான் ஜானகி ஆட்சியைத்தான் தமிழகத்தில் நிலைநிறுத்தப் போகிறேன், அதனால் அவரை போய் ஆதரியுங்கள் என்று அன்பு கட்டளையிட்டார். ராஜாராமால் அதை தட்ட முடியவில்லை. எம்ஜிஆர் இருந்தபோது அவரிடம் பேசி அமைச்சரவையில் ராஜாராமை சேர்க்க வைத்தவர்தான் ஜனாதிபதி வெங்கட்ராம். அந்த நன்றிக்கடன் ராஜாராமை ஜானகி அணியை ஆதரிக்க வைத்தது. ராஜாராம் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. அவர் இன்னொரு வீரப்பனுக்கு சமம். விறுவிறுவென வேலைகளை முடக்கிவிட்டார். உச்சபட்சமாக அதிமுக ஆட்சி நீடிக்க கருணாநிதியிடமே ஆதரவு கேட்டார் ராஜாராம். கருணாநிதியையும் பேராசிரியர் அன்பழகனையும் சந்தித்து ஜானகியின் ஆட்சி நீடிக்க ஆதரவு தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். ராஜாராம் சொல்வதை கேட்ட கருணாநிதி ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக இருந்தார். ஆனால் கருணாநிதிக்கு பக்கத்தில் இருந்த க. அன்பழகன் எங்களால் இதற்கெல்லாம் ஆதரவு தர முடியாது என்று பட்டென்று சொன்னார். ஆனாலும் ராஜாராம் RM வீரப்பனின் முயற்சியால் இந்திரா காங்கிரஸ் எம்எல்ஏக்களில் நடிகர் சிவாஜி ஆதரவு எம்எல்ஏக்களையும் தங்கபாலு ஆதரவு எம்எல்ஏக்களையும் விலை பேசி வளைக்க முடிந்தது. இவற்றையெல்லாம் தாண்டி ஜானகி அணிக்கு ஜனாதிபதி வெங்கட்ராமன், கவர்னர் குரானா, சபாநாயகரான PH Pandian ஆகியோர் வலுவான நம்பிக்கை முளைகளாக இருந்து ஆதரவு கொடுத்தனர். சிறை வைக்கப்பட்ட எம்எல்ஏக்கள். ஜானகி அணியின் ஆட்டங்களை பார்த்த ஜெயலலிதா அணி கொஞ்சம் ஆடிப்போனது உண்மைதான். ஆனால் அசந்து விடவில்லை. வாழ்வா சாவா என்ற போராட்டத்தில் ஒரு கை பார்த்து விடுவது என்று முடிவோடு இறங்கி வேலை பார்த்தனர். அந்த அணியில் பலர் இருந்தாலும் பண்ருட்டி ராமச்சந்திரன், திருநாவுக்கரசு, நடராஜன் ஆகியோர் மூன்று மூலைகளாக இருந்து யோசித்து காய்களை நகர்த்தினார். ஜானகி அணியின் அதிரடியில் தங்கள் ஆதரவு எம்எல்ஏக்கள் விலை போவதை தடுக்க அவர்களை வட இந்திய சுற்றுலாவுக்கு அனுப்பினார்கள். சட்டசபை தொடங்கும் நாள் நெருங்க ஆரம்பித்ததும் வட இந்தியாவில் இருந்த எம்எல்ஏக்களை மீண்டும் தமிழகத்திற்கு அழைத்து வந்தனர். KKSSR அவர்களை ஒப்படைத்து பத்திரமாக வைக்கும் பொறுப்பை கொடுத்தனர். அவர் விருதுநகரில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் பஞ்சுமில் ஒன்றில் ஜெயலலிதா அணி எம்எல்ஏக்களை பதுக்கி வைத்தார். பஞ்சுமில்லில் தற்காலிக அறைகள் தயார் செய்யப்பட்டு அங்கு சகல வசதிகளும் செய்யப்பட்டன. எம்எல்ஏக்கள் ஆனந்தன், பஞ்சவர்ணம், பாலகிருஷ்ணன், லட்சுமி, சேடப்பட்டி முத்தையா, தாராபுரம் பெரியசாமி, உப்பிலியாபுரம் சரோஜா, வெள்ளைக்கோயில் துரைசாமி, பொள்ளாச்சி ரத்தினம், குத்தாலம் பாப்பா சுப்பிரமணியன், உத்திரமேரூர் நரசிம்ம பல்லவன், சேலம் ஆறுமுகம், நெல்லிக்குப்பம் துரை அன்பரசன், திண்டுக்கல் பிரேம்குமார், சீர்காழி பாலகிருஷ்ணன், பள்ளிப்பட்டு நரசிம்மன், பெரியகுளம் சலீம், சங்ககிரி தனபால், குறிஞ்சிப்பாடி தங்கராஜ், குளத்தூர் நாச்சிமுத்து, கடையநல்லூர் பெருமாள், கோபிசெட்டிப்பாளையம் செங்கோடன், பவானிசாகர் சின்னசாமி, கண்டமங்கலம் சுப்பிரமணியம் ஆகியோர் KKSSR பாதுகாப்பில் பத்திரமாக இருந்தனர். ஆட்களை அடைத்து வைத்து காவல் காக்கும் வேலை மட்டும்தான் சாத்தூர் ராமச்சந்திரனுக்கு. ஆனால் அவருடைய செயல்பாடுகளுக்கான உத்தரவுகள் எல்லாம் போயஸ் கார்டனில் இருந்து வந்தன. பெரும்பாலும் அந்த உத்தரவுகளை பிறப்பித்தவர்கள் பண்ருட்டி ராமச்சந்திரனும் நடராஜனும் தான். இவ்வளவு தகிட தத்தங்களுக்கு பிறகு தமிழகமே எதிர்பார்த்து கொண்டிருந்த சட்டசபை கூடியது. அங்கு நடத்தப்பட வேண்டிய நாடகத்துக்கான ஒத்திகைகள் ஏற்கனவே பலமுறை பார்க்கப்பட்டதால் வெற்றிகரமாக அது சட்டமன்றத்தில் அரங்கேற்றப்பட்டது. ஜானகியின் நாற்காலி ஆட்டம் காண தொடங்கியது. அத்தியாயம் தொடரும். இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.